அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பதினொன்னு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மார்கழி மாதத்தில் வருகின்ற குபேர அமாவாசை. காகத்திற்கு நாம் சாதம் வைக்கும் போது ஒரு சில பொருட்கள் நாம் சேர்த்து வைப்பதால் நம் வாழ்வில் செல்வ செழிப்போடு குபேர சம்பத்தோடு வாழ என்ன வழிபாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று பற்றியும், நம் காகத்திற்கு சாதம் வைக்கும் போது ஒரு எளிமையான சிறிய மந்திரத்தை உச்சரிப்பதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அமாவாசை என்றாலே பல மகத்துவங்கள் கொண்டது. அதுவும் மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு தனி சிறப்புண்டு. ஒவ்வொரு மாதத்தில் வரும் ஏகாதசிக்கு எப்படி ஒவ்வொரு பெயர் உண்டோ அதே போல இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கும் பௌத்த அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. இந்த அமாவாசை வியாழக்கிழமை திதியோடு சேர்ந்து வந்ததுனால இந்த அமாவாசை குபேர அமாவாசை என்றே அழைக்கப்படுகின்றது. இந்த குபேர அமாவாசை சொன்னாவே நம்ம குபேர சம்பத்தோடும் செல்வ செழிப்போடும் வாழ காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் போது என்ன பொருட்கள் நாம் சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்றது இந்த பதிவுல நம்ம ஒண்ணு ஒண்ணா தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா அமாவாசை என்றாவே நம்ம முன்னோர் வழிபாடுதான். இந்த முன்னோர் வழிபாடு இந்த மார்கழி மாதத்துல சேர்ந்து வந்ததுனால நம்மளுக்கு வாழ்வில பல தோஷங்களை நீக்கக்கூடியதாகவே இருக்கிறது. அப்படி என்ன தோஷங்கள் நீக்கும் பாத்தீங்கன்னா, சனி தோஷம், சர்ப தோஷம், பாவகிரக தோஷம், நவகிரக தோஷம், பித்ரு தோஷம் என்ற அனைத்து தோஷங்களையும் நீக்கக்கூடியதாகவே இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசை இருக்கிறது. அதனாலதான் இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு தனி சிறப்புண்டு அப்படின்றதை நான் சொன்னேன். இப்ப இந்த மார்கழியில் வருகின்ற இந்த அமாவாசைக்கு காலையில நம்ம பித்ரு வழிபாடு செய்வோம். பித்ரு வழிபாடு செஞ்சு முடிச்சிட்ட பிறகு நம்ம மதிய வேளையில உணவு சமைத்து நம்ம படையல் போட்டு நம்ம காகத்திற்கு சாதம் வைப்போம். அப்படி சாதம் வைக்கும் போது என்ன பொருள் நாம் சேர்த்து வைத்தால் நம் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்றது நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். இப்ப பொதுவா நம்ம காகம் அப்படின்னு சொன்னாவே முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி அந்த காகத்திற்கு உண்டு. அதனால்தான் நம் குடும்பத்தில் நல்லது கெட்டது எது நடந்தாலும் அதற்கு முன்கூட்டியே தெரியும்ன்றது சொல்வாங்க. அதனாலதான் அந்த காகத்திற்கு நம் முன்னோர்கள் ஆகவே நம்ம அதை வழிபடுகின்றோம். அப்படி ஒரு சக்தி இருக்கு அந்த காகத்திற்கு. இதனால நம்ம இந்த காகத்திற்கு உணவு வைக்கும் போது ஒரு சில பொருட்கள் நாம் சேர்த்து வைத்தால் நம் வாழ்வில் செல்வ செழிப்போடு குபேர சம்பத்தோடு நாம் வாழலாம். அது என்ன பொருள் அப்படின்றது இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம காக காகத்திற்கு சாதம் வைக்கும் போது உலர் திராட்சை சேர்த்து வைக்கணும். அப்படி உலர் திராட்சை வந்து உங்க கைகளால் நீங்க வைப்பதனால காகம் அதை சாப்பிட்றதுனால உங்க வாழ்வில் இருக்கின்ற பாவங்கள் அனைத்தும் நீங்கி நீங்க எப்போதும் ஒரு வளமான இன்பமான வாழ்க்கையை வாழ முடியும்ன்றது சிறப்பாகவே சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்வில் ஏற்படுகின்ற பித்ரு சாபங்கள் கூட நீங்கும், சனி தோஷங்கள் கூட நீங்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. நம்ம வீட்டில் செல்வம் தேடி வரும், அதிர்ஷ்டங்கள் வந்து குவியும். அவ்வளவு சிறப்பான வழிபாடு இந்த காகத்திற்கு இந்த பொருள் நாம் வைப்பதனால். இரண்டாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய்ன்றது சனி பகவானுடைய ஒரு பொருள். அதனால இந்த நல்லெண்ணெய் வந்து காகத்திற்கு நம் சாதத்தோடு சேர்ந்து வைப்பதனால் சனியுடைய பார்வை நம்மேல் குறைந்து நம்மளுக்கு தீமை எதுவும் ஏற்படாமல் நன்மையே ஏற்படும். அவ்வளவு சிறப்புகள் உண்டு இந்த வழிபாடு செய்யறதுனால. அடுத்து மூன்றாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம காகத்திற்கு சாதாரண நம்ம சாதம் வைப்போம். அந்த சாதத்தோடு சில எள்ளுகள் நம்ம கலந்து வைப்பதனால சனி தோஷ பார்வை நம்மளுக்கு குறைந்து சனி பகவான் நம்மளுக்கு தீமை எதுவும் செய்யாமல் நன்மையே செய்வாரு. நம் வாழ்வில தடைப்பட்ட காரியம் எதுவா இருந்தாலும் அந்த காரியங்கள் எல்லாம் தகர்த்தெறிந்து நம்மளுக்கு வெற்றியே கிடைக்கும். சகல நன்மைகளும் நம்மளுக்கு தேடி வரும். சுபகாரியங்க தடை இருந்தாலும் அந்த சுபகாரிய தடைகள் நீங்கும்ன்றது ரொம்ப சிறப்பாகவே அனுஷ்டிக்கப்படுகிறது. அதனால்தான் இந்த அமாவாசையில நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும் போது இந்த மூன்று பொருட்கள் நாம் சேர்த்து வைப்பதனால் நம் வாழ்வில் அனைத்து கஷ்டங்களும் நீங்கிடும், ஒரு வளமான வாழ்க்கையை பெற முடியும். அதனால இந்த அமாவாசை திதியில நம் காகத்துக்கு இந்த மூன்று பொருட்கள் வைக்க வேண்டும். சரி, ஓகே, இந்த மூன்று பொருள் நம்ம வச்சிடறோம். வைக்க கூடாத சில பொருட்கள் உண்டு. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. வைக்க வேண்டிய பொருள் தெரிஞ்சுக்கிட்டோம், வைக்க கூடாத பொருள் நம்ம தெரிஞ்சுக்கணும். வைக்க கூடாத பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு காக்கா இறந்துச்சுன்னா அது சுற்றி பல காக்காக்கள் இருந்து கூச்சலிட்டு அதை இது பண்ணி பிறகு அது ஒரு நீர்ல போய் முழுகி அதை தீட்டை கழிச்சிடும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்படி தீட்டை கடைபிடிச்சு வழிபடுறோமோ அதே போல காகங்களும் தீட்டு கடி தீட்டை கடைபிடிச்சு வழிபடுகிறது. அதனால தீட்டான பொருளை நம்ம காகத்துக்கு வைக்க கூடாது. தீட்டால செஞ்ச சாப்பாடு உணவுகளை காகத்துக்கு நம்ம படைக்க கூடாது. இது முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பழைய சாதத்தை நம்ம காகத்துக்கு வைக்க கூடாது. இது ரொம்பவே முக்கியம். பழைய ஆன பொருளை அந்த பழைய சாதத்தை காகத்துக்கு நீங்க வைக்காதீங்க, அது நமக்கு தீமையே விளைவிக்கும். மூன்றாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அசைவ சாப்பாடு. அசைவ சாப்பாடு வந்து காகத்துக்கு வைக்க கூடாது. ஏன்னா முன் நம்ம காகன்றது நம்ம முன்னோர் நினைச்சு நம்ம வழிபடுறோம். அதனால நம்ம அசைவான பொருளை காகத்துக்கு வைக்க கூடாது. அது நம்மளுக்கு ரொம்ப கெட்ட கெடுதல்களை நம்மளுக்கு கொண்டு வரும். அதனால அந்த தவறை நீங்க செய்யாதீங்க. இனிமேல் நீங்க காகத்துக்கு வைக்கும் போது சில பல கண்டிஷன்களை கடைபிடித்து வைத்தால் உங்க வீட்டுல எப்போதும் செல்வ செழிப்பும் உண்டாகும், குபேர சம்பத்து கிடைக்கும். இப்போ நம்ம காகத்துக்கு என்ன பொருள் வைக்கணும் வைக்க கூடாது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
நம்ம காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைக்கும் போது ஒரு சிறிய மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்றது நான் சொன்னேன். அந்த மந்திரம் வந்து எல்லாராலையும் சொல்ல முடியும். ஒரு எளிமையான மந்திரம் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி இந்த காகத்துக்கு சாதம் வைக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வைங்க. உங்க வாழ்க்கையில நடக்கும் அதிசயத்தை நீங்க பாப்பீங்க. இப்ப நிறைய பேருக்கு சனி தோஷம் நடந்துட்டு இருக்கு. அதனால அந்த சனி தோஷம் விலகணும், அந்த தீமை எனக்கு குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இதை செய்யுங்க. உங்களுக்கே பல மாற்றங்கள் தெரியும், பல தடைகள் உடையும், உங்களுக்கு எப்போது வெற்றி கிடைக்கும், சகல நன்மைகளும் தேடி வரும், ஒரு வளமான வாழ்க்கை பிறக்கும். எப்போதும் வீட்டுல செல்வ செழிப்பும் சந்தோஷமும் நிலவும், அனைத்து விதமான சந்தோஷங்களும் வீட்டுல குடியேறும். அவ்வளவு அற்புதங்கள் தரக்கூடியது இந்த அமாவாசை. இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசை குபேர அமாவாசை. இந்த குபேர அமாவாசையில இந்த வழிபாடை நீங்க காகத்துக்கு செய்து அதனுடைய நற்பலன்களை பெற்று எப்போதும் வளமுடன் குபேர சம்பத்தோடு வாழ இறைவனை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.